ஹாய் 12th standard, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய 15 days crash சீரியஸில் மேக்ஸுக்கு டே 3ல் இருக்கோம். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த கிராஷ் சீரியஸை நடத்துவேன். விவேக் சார் பாதியிலே விட்டுட்டு போயிடுவார், விவேக் சார் இதை வந்து விட்டுருவார் அப்படின்னு நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறீங்க. ஆமாம், அது காரணம் என்ன, யாரும் வந்து ஈடுபாடோடு பண்ணுறதில்ல அப்படிங்கிறனால தான். இனிமேல் நீங்கள் வந்து இந்த சீரியஸை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் நான் தொடர்றேன். கண்டிப்பாக நான் கைவிட்டுற மாட்டேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் டச் பண்ணிடுங்க. கீழே அந்த லைக் பட்டனை டச் பண்ணால் தான் இது போய் நிறைய பேர்த்துக்கு சேரும். நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல சம் எப்படி போடணும், என்ன பண்ணுறதெல்லாம் எதுவுமே தெரியறதில்ல. இதையாவது அவங்க போட்டாங்கன்னா ஒரு 7 5 மார்க் குவார்டர்லியில் எழுதி அவன் ஒரு 50 மார்க்காவது ஈஸியாக எடுத்து 90க்கு 50 மார்க் எடுத்து நல்ல ஒரு மொமெண்டம் கெயின் பண்ணிக்குவாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சீரீஸை பற்றி விலாவரியாக டே 1ல் சொல்லியிருப்பேன். டே 1, டே 2, டே 3 பிளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 3 சம் பார்க்க போகிறோம். என்ன 3 சம் அப்படின்னா 3 வெவ்வேறு சம். ஃபஸ்ட்டு சம் பார்க்கறதுக்கு முன்னாடி வெக்டர் எல்ஜிப்ராவில் எக்ஸசைஸ் 6.7ல் நம்ம சம் பார்க்க போகிறோம். அதில் ஒரு 9 சம் இருக்குது. கட்டாயமாக 6.7லேருந்து ஒரு 5 மார்க் Confirm, பப்ளிக்லேயும் confirm, half yearly confirm, quarterly confirm. 6.7ல் plane equation சொல்லுவாங்க. இதில் வெக்டர் ஃபார்ம், கார்டீசியன் ஃபார்ம் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ இதோட பிளேன் ஈக்குவேஷன்ஸோட ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த ஃபார்முலாவில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி ரிமெம்பர் பண்ணி ஞாபகம் வச்சுட்டு எந்த ஃபார்முலாவை படிக்கணும்னு அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஸ்டினில் எப்படி உங்களுக்கு அந்த ஃபார்ம், இந்த கொஸ்டினுக்கு தான் இந்த ஃபார்முலா, இந்த கொஸ்டினுக்கு தான் இந்த ஃபார்முலா அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படிங்கிறது பார்த்தோம். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃபார்முலா வரும். அதனால தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கட்டாயமாக ஒரு 5 மார்க் வரும். சரிங்களா? சரி, ஓகே. இங்கே equation of plane passing through the 3 given points. இங்கே ஒன்றுமே இல்லைங்க. 3 கிவன் பாயிண்ட்ஸ் அப்படின்னாலே 3 புள்ளின்னு அர்த்தம். 3 புள்ளி, நீங்கள் இதெல்லாம் விட்டுருங்க. 3 பாயிண்ட்ஸ் எங்கேயாவது 3 பாயிண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா find vector equation, Cartesian equation கேட்டால் இதுதான் ஃபார்முலா. இது பேராமெட்ரிக் ஃபார்ம். சரிங்களா? இது பேராமெட்ரிக் ஃபார்ம். ஓகேவா? இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா, R vector equal to A vector SB, அது வந்து பேராமெட்ரிக் ஃபார்ம். நான் பேராமெட்ரிக் ஃபார்முங்கிறது வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இது வேண்டாம், இது r vector minus a vector dot b vector minus a vector cross c vector minus a vector. This is the 3 point கொடுத்துருந்தா. ஸோ கார்டீசியன் ஃபார்ம் என்னன்னா இதுதான், x minus x1 y minus y1, இதுதான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது நீங்கள் ஹெட்டிங்கே 3 பாயிண்ட் தான் போடணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. நான் எப்படி ரிமெம்பர் பண்ண சொல்கிறேன்னா, ஒரு பாயிண்ட் கிவன் பாயிண்ட்னா 1.2 வெக்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. 1.2 வெக்டார், 1.2 வெக்டார், ஒரு புள்ளி 2 வெக்டார் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு பேராமெட்ரிக் ஃபார்ம் பாருங்க. R vector equal to A vector plus SB vector plus TC vector. Non parametric form பாருங்க, இப்படி இருக்கு. R vector minus A vector dot B cross C equal 0. Remember பண்ணிக்கணும், மறந்துச்சுன்னா நம்மளால போட முடியாது. கார்டீசியன் ஃபார்ம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது லாஸ்ட் ஃபார்முலா, 2 பாயிண்ட் இங்கே போட்டுருப்பாங்க, 2 கிவன் பாயிண்ட், 2 பாயிண்ட் Is a vector, 1 vector. அப்போ 2.1 வெக்டார். இந்த ஹெட்டிங் எப்படி போடுவீங்க? 1.2 வெக்டார். இந்த ஃபார்முலாக்கு 2.1 வெக்டார்னு ஹெட்டிங் போடுங்க. ஹெட்டிங் போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் பார்ப்பேன் இந்த ஃபார்முலா எழுதிருக்கீங்களான்னு பார்ப்பேன். இதோட பேராமெட்ரிக் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இது எழுதலாம், இது எழுதலாம். நீங்கள் இது எழுதுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். நான் பேராமெட்ரிக் ஃபார்ம் வந்து R vector minus A vector dot B vector minus A vector cross C vector. இதோட கார்டீசியன் ஃபார்ம். இதைத்தான் சொன்ன ஃபார்முலா. இப்போது இந்த மூணு ஃபார்முலா எந்தெந்த சம்முக்கு அப்ளை பண்ணுறதுன்னு டவுட் இருக்கும். ஸோ கொஸ்டின் நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சு தெரியறதை விட நான் ஷார்ட்கட் மெத்தடில் தான் சொல்ல போகிறேன், சரிங்களா? உண்மையிலே வந்து ஷார்ட்கட் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், பட் இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இங்கே பாருங்கள், சம்மில் எங்கேயாவது பாயிண்ட் கொடுத்துருக்கானு பாருங்கள். இதுதான் first sum. Find the non parametric form of vector equation, Cartesian equation of a plane. Plane கொடுத்தாலே 6.7 தான். ஸோ நான் பேராமெட்ரிக் ஃபார்ம், நான் பேராமெட்ரிக் ஃபார்ம்னு தெரிஞ்சிருச்சு. என்ன நான் பேராமெட்ரிக் ஃபார்ம்? மூணு ஃபார்முலா இருக்குது. அப்போ எந்த ஃபார்முலானா ஃபஸ்ட்டு எவ்வளோ பாயிண்ட் கொடுத்துருக்கான்னு பாருங்கள். சம்மில் பாயிண்ட் கொடுத்துக்கிறது அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு பாயிண்ட் தனியாக கொடுத்துருக்கான்னு அப்படியே வச்சுக்கோங்க, விட்டுருங்க. இப்போது வெக்டார் எவ்வளோ கொடுத்துருக்கான்னு பாருங்கள். அதாவது நீங்கள் பாயிண்ட்டே பார்க்க வேண்டாம், விடுங்க. ஃபஸ்ட்டு வெக்டார் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வெக்டார் வந்து பாருங்கள் எவ்வளோ வெக்டார் இருக்குது. 2, இங்கே பாருங்கள், 2 3 1 2 -5 -3. எப்படி சார் அது வெக்டார்னு சொல்கிறீங்க? இங்கே பாருங்கள், உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷனில் 2-3 விதம் இருக்குது, சரிங்களா? அது ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷனில் இது ஒரு லைன் ஈக்குவேஷன், இது ஒரு லைன் ஈக்குவேஷன், இப்படி இந்த ஃபார்மேட்லேயும் இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ஃபார்மேட்லேயும் இருக்கும், சரிங்களா? இந்த ஃபார்மேட்லேயும் இருக்கும். இது எல்லாமே லைன் ஈக்குவேஷன். இப்படி இருந்தாலும் லைன் ஈக்குவேஷன், இந்த மாதிரி இருந்தாலும் line equation, straight line equation. இந்த மாதிரி இருந்ததுன்னா எது வெக்டார் எது பாயிண்ட்னு சொல்லி தர பாருங்க. மேலே உள்ளதெல்லாம் பாயிண்ட், கீழே உள்ளதெல்லாம் வெக்டார். மேலே உள்ளதெல்லாம் பாயிண்ட், கீழே உள்ளதெல்லாம் வெக்டார், அவ்வளோதான். அப்போது ஒரு சம்மு கொடுத்தா எவ்வளோ வெக்டார்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு எவ்வளோ வெக்டார் இருக்குது. அப்போது நமக்கு வெக்டாரே இல்லை இங்கே. இது பாயிண்ட் தானே தனியாக, இதுவும் பாயிண்ட் மேலே, கீழே இதுவும் பாயிண்ட்டு, கீழே ரெண்டு வெக்டார் தான் இருக்குது. அப்போ ரெண்டு வெக்டார், நமக்கு ரெண்டு வெக்டார் இருந்தால் எவ்வளோ பாயிண்ட் இருக்கணும்? ஒரு பாயிண்ட். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு ரெண்டு வெக்டர் ஒரு பாயிண்ட்டுக்கு தானே ஒரு ஃபார்முலா இருக்குது. அதனால ரெண்டு வெக்டர் ஒரு பாயிண்ட்டோட நான் பேராமெட்ரிக் ஃபார்மோட ஃபார்முலா எழுதணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த சம் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டு பாயிண்ட் அவனே கொடுத்துட்டானா, இந்த ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்தாலும் அது வெக்டார் தான். இந்த மாதிரி பிளேன் ஈக்குவேஷன் கொடுத்தாலும் வெக்டார் தான். இந்த மாதிரி ஆர் டாட் வச்சு பிளேன் ஈக்குவேஷன் கொடுத்தாலும் வெக்டார் தான். இதுவும் இதுவும் கன்ஃபியூஸ் ஆயிருங்க. இது லைன் ஈக்குவேஷன், இது பிளேன் ஈக்குவேஷன், இப்படி தான் டாட் போட்டு கொடுப்பாங்க. இப்போ இதுவும் வெக்டார் தான், இதுவும் வெக்டார் தான். அப்போ இதுக்கு one vector 2 point, 1 vector 2 பாயிண்ட்டுக்கு நான் பேராமெட்ரிக் ஃபார்ம் உங்களுக்கு தெரியும், நான் கொடுத்துட்டேன், மேலே கொடுத்தேன். அடுத்து பாருங்கள், parametric form of vector and Cartesian equation ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டானா, ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டான், திரும்பவும் ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டான், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இந்த ரெண்டு பாயிண்ட்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அது ரெண்டு பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பாயிண்ட்டை சின்ன பாயிண்ட், அதாவது கீழே இருக்க பாயிண்ட் மைனஸ் ரெண்டாவது point minus first point minus பண்ணிங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுதான் வந்து நம்மளுக்கு வெக்டார் அப்படியும் கொடுப்பாங்க. ஸோ இங்கே ஒரு பாயிண்ட் தந்துட்டாங்க, விட்டுருங்க. வெக்டார் எவ்வளோன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். இது வெக்டார், கீழே இருக்கா வெக்டார், சைன் மாற்றாமல் அப்படியே எடுத்துக்குவீங்க. இது வெக்டார், ஈக்குவேஷனாக இருக்கிறது வெக்டார் தான். அப்போ ரெண்டு வெக்டார் ஒரு பாயிண்ட். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது வெக்டார்னு நான் சொல்லிட்டேன், ஏன்னா பிளேன் ஈக்குவேஷன் வெக்டார் ஒரு வெக்டார்.
ரெண்டு வெக்டார். இந்த கான்ஸ்டன்ட்டுக்கு அப்புறம் வர்றதெல்லாமே வெக்டார். இந்த எக்ஸசைஸ்ன்ட்டு இல்லை, இந்த சாப்டரில் இந்த கான்ஸ்டன்ட்டுக்கு அப்புறம் வர்றதெல்லாம் வெக்டார். அப்போ இந்த கான்ஸ்டன்ட் டீக்கு அப்புறம் வர்றது வெக்டார். இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார், ரெண்டு வெக்டார் ஒரு பாயிண்ட். இங்கே பாருங்கள், மூணுமே பாயிண்ட்ஸ், கொலினியர் பாயிண்ட்ஸ், மூணுமே பாயிண்ட்ஸ். மூணுமே பாயிண்ட்ஸ்க்கு parametric, non parametric. Non parametric form of vector equation, Cartesian equation of plane. இங்கே சொல்லுங்க பார்க்கலாம், எவ்வளோ பாயிண்ட் எவ்வளோ வெக்டர்? கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். செவன்த் சம்முக்கு எவ்வளோ பாயிண்ட் இருக்குது, எவ்வளோ வெக்டர் இருக்குன்னு சொல்லுவோம். சரிங்களா? எவ்வளோ பாயிண்ட் நமக்கு இருக்கிறதே மூணு ஃபார்முலா தான். மூணு பாயிண்ட்டுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, ரெண்டு பாயிண்ட் ஒரு வெக்டாருக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, ரெண்டு வெக்டார் ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் இந்த ஃபார்முலாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இந்த சம்முக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். இது ஷார்ட்கட்டு. இப்போ எக்ஸாம்பிள் சம்லையும் பார்த்துடலாம். ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டான், ஆட்டோமேட்டிக்காக இதுதான் வெக்டார். அடுத்தது அதே மாதிரி இந்த சம்மில் பாருங்கள், இப்படி கொடுத்து வச்சுருக்கான். ஒரு பாயிண்ட் தனியாக கொடுத்துருக்கான், அதை தான் பாயிண்ட்டை எடுத்துக்கணும். சரிங்களா? வெக்டார் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கான். இது ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு அப்புறம் வரதில் வெக்டார் தானே, வெக்டார், இது ஒரு வெக்டார். அப்புறம் ரெண்டு வெக்டார், அவனே ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டான். அப்படி தான் எடுக்கணும். இப்போ சம்முக்குள்ளே போகலாம், டைம் ஆச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சம்முக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சம்மில் என்ன சொல்கிறாங்கன்னா, find non parametric form of vector and Cartesian equation. ஓகேவா? So find non parametric form of vector and Cartesian equation, plane passing through the point. One point கொடுத்துட்டான். நான் சொல்லியிருக்கேன் எவ்வளோ வெக்டர்னு பார்க்க சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ரூபத்தில் இருந்தால் கீழே இருக்கிறதெல்லாம் வெக்டர், மேலே இருக்கிறத பாயிண்ட். அப்போ ஃபஸ்ட்டு வெக்டார், செகண்ட் வெக்டார், ரெண்டு வெக்டார் ஒரு பாயிண்ட்டு, அவ்வளோதான். அது எழுதலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டு வெக்டார் ஒரு பாயிண்ட். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை தான் ஏன்னு எழுதணும். A vector is equal to 2i cap plus 3j cap plus 6k cap. ABC எடுத்து எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு மேட்டரே முடிஞ்சு. பி வெக்டார் என்னது? 2i cap plus 3j cap plus k cap. அடுத்தது C vector is equal to என்னது? 2i cap, இங்கே இருக்கு பாருங்க, minus 5j cap minus 3k cap. இந்த மாதிரி எழுதியாச்சு. எந்த டவுட்டுமே இல்லை. நம்ம சம்முக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? இப்போது non parametric form of vector equation, Cartesian equation கண்டுபிடிக்கணும். ஒரு புள்ளி ரெண்டு வெக்டார்களுக்கு. நான் பேராமெட்ரிக் ஃபார்ம்னா தமிழ்னா துணை அலகு இல்லாத வெக்டர். துணை அலகு இல்லாத வெக்டருக்கு நம்ம வெக்டர் முறையில் கண்டுபிடிக்கணும். இப்போ அது ஒரு புள்ளி ரெண்டு வெக்டார் கண்டுபிடிக்கணும். அப்போ வெக்டர் ஃபார்ம் அதோட நான் பேராமெட்ரிக் ஈக்குவேஷன் இல்லை நான் பேராமெட்ரிக் ஃபார்ம் அப்படின்னு ஹெட்டிங் போடுங்க. நான் பேராமெட்ரிக் ஃபார்ம். ஓகேவா? நான் பேராமெட்ரிக் ஃபார்முக்கு என்ன வரும்னா ஒரு புள்ளி தானே, r vector minus a vector dot b vector cross c vector equal to 0. இதுதான் நம்மளுடைய நான் பேராமெட்ரிக் ஃபார்மோட ஈக்குவேஷன். ஓகேவா? R vector minus a vector dot b vector cross c vector equal to 0. So இது வந்து பார்த்திங்கன்னா ஆர் வெக்டர் மைனஸ், இப்போ நமக்கு வந்து எல்லாமே இருக்குது, பட் ஆனால் வந்து பார்த்துங்க பி கிராஸ் சி தனியாக கண்டுபிடிக்கணும். ஓகேவா?
B vector cross C vector, I J K கண்டுபிடிக்கலாமா? B என்னது? 2 3 1. C என்னது? 2 -5 -3. முடிஞ்சு போச்சு. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ் எல்லாம் போடுவீங்க. அப்போ என்ன ஆகும்? அப்போ 3 3 சார் -9. ஓகேவா? நல்லா கேட்டுக்கோங்க. 3 3 sir i cap first போடு. 3 3 sir -9 plus 5, இப்படி பண்ணால் ப்ளஸ்ஸு. அடுத்தது minus j cap, 3 2 sir -6. இதெல்லாம் தயவுசெய்து கற்று வச்சுக்கோங்க. 2 1 sir -2 plus k cap. அடுத்தது 5 2 sir -10, 3 2 sir -6. இப்படி பண்ணால் மைனஸு, -10 -6, இன்னொரு மைனஸ் சேர்த்தணும் இப்படி பண்ணும்போது, சரிங்களா? அடுத்தது இது ரெண்டு கூட்டினா என்ன வரும்? -4 i cap, -4 i cap. அடுத்த -8, வெளியில் ஒரு மைனஸ்க்கு -2 minus plus 8 j cap. அடுத்து -16 k cap. So இதெல்லாம் -4 டேபிளில் டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இருங்க, இங்கே எழுதிக்கலாம். ஸோ பி கிராஸ் சியை கண்டுபிடிச்சிட்டோம். -4ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு இதுதான் கிடைக்கும், சரிங்களா? பி கிராஸ் சியை இப்போது நமக்கு பேராமெட்ரிக் ஃபார்ம் இங்கே எழுதுறேன். ஆர் வெக்டர் மைனஸ், அதாவது non parametric form, B vector cross C vector equal to 0 இந்த மாதிரி இருக்குது. ஸோ இங்கே நான் இந்த வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்? டாட் ப்ராடக்ட் எடுக்கிறேன். அதாவது இது ஒரு டேர்ம் மாதிரி, இந்த டேர்ம் வந்து இது கூட டாட் ஆகும். அதாவது இந்த ஆர் கூட தனியாக டாட் ஆகும், இது கூட டாட் ஆகும், அவ்வளோதான். பாருங்கள், R vector dot B vector cross C vector, இந்த மைனஸ் அப்படியே போட்டுருங்க, ப்ளஸ் ஒன்று மைனஸ் மைனஸ், அதனால A vector dot B vector cross C vector ரெண்டு கூடயும் டாட் ஆயிருச்சு, 0 முடிஞ்சு. இப்போ இந்த வேல்யூவில் எடுத்து போட்டால் முடிஞ்சு answer. R vector dot B vector cross சியோட ஆன்சர் என்ன? I cap minus 2 j cap plus 4 k cap முடிஞ்சு. Minus A vector dot A வெக்டருக்கு நமக்கு வேல்யூ இருக்குது, கரெக்டாக? அதை நம்ம எழுதுவோம், வெயிட் பண்ணுங்கள். டாட் பி கிராஸ் சியோட ஆன்சர் என்ன? I vector minus 2 j vector plus 4 k vector, சரிங்களா? 4 k cap is equal to 0. இப்போ ஏ வெக்டாரோடது நம்ம என்ன எழுதியிருந்தோம் நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? ஏ வெக்டாரோடது நம்ம என்ன எழுதியிருந்தோம்? 2i plus 3j plus 6k, 2i plus 3j plus 6k, அதை அப்படியே எழுதுங்க. 2i plus 3j plus 6k. இப்போ இந்த இடத்துல ஆர் வெக்டர் டாட், ஓகேவா, I cap minus 2j plus 4k cap. இந்த சைடு டாட்னு இருக்குது. டாட்னா என்ன? நமக்கு இன்டூ பண்ணி நம்பர் வரணும். டாட் ப்ராடக்ட்னா 2 1 சார் 2, ஐனா ஐ கூட தான் இன்டூ பண்ணணும். 3 2 sir -6, 6 4 sir 24, அவ்வளோதான் முடிஞ்சு. அப்போது இந்த இடத்துல பாருங்கள், 24லேருந்து இது வந்து -4, 24லேருந்து 4 போச்சுன்னா 20, ப்ளஸ் 20, வெளியில் ஒரு மைனஸ் இருக்குது, -20. அப்போது I cap minus 2j cap plus 4k cap minus 20. இதுதான் நம்மளுடைய vector equation for non parametric form. Cartesian equation ரொம்ப சிம்பிள். இந்த ஆருக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். Xi plus yj plus zk டாட் இது அப்படி எழுதுங்க. I cap minus 2 j cap plus 4 k cap. ஃபார்முலாலாம் போட தேவையில்லை. ஈக்குவல் மைனஸ் 20 அப்படி கொண்டு போயிருங்க, ஈக்குவல் டு 20 ஆயிரும். ஸோ அப்படியே டாட் ப்ராடக்ட் எடுங்க. இங்கே ஐயினுடைய கோஎஃபிஷியன்ட் 1, 1 இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் எழுதியாச்சு. அடுத்தது minus 2 into y minus 2 y முடிஞ்சு. அடுத்தது z into 4 4 z 4 z அப்படி தான் எழுதணும். ஈக்குவல் டு 20. இதுதான் கார்டீசியன் ஈக்குவேஷன். நீங்கள் ஃபார்முலா போடவே தேவையில்லை. நான் பேராமெட்ரிக்னா பிரச்சனையே இல்லை. அதுலேயே ஆரோட வேல்யூ நம்ம போட்டுட்டு ஃபார்முலாவை போட்டுட்டு அப்படியே நம்ம போட்டோம்னா டாட் ப்ராடக்ட் எடுத்தால் ஆன்சர் வந்துடும். ஓகேவா? This is the answer for first sum. So parametric நான் பேராமெட்ரிக் ஃபார்மில் கன்ஃபியூஷன் வரக்கூடாது. எப்படின்னு சொல்கிறத பேசிக்லேருந்து வந்தேன். ஸோ இந்த ஷார்ட்கட் ட்ரிக் வச்சே நீங்கள் படிங்க. பேரலல் பர்பண்டிகுலர்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஷார்ட்கட் ட்ரிக் வச்சே படிங்க, ஈஸியாக இருக்கும் இந்த சம். இந்த சம் நல்லா போட்டு பாருங்கள், எக்ஸாமில் வரும். 5.5ல ஒரு சம் பார்க்குறோம். A rod of length 1.2 meter moves with its ends always touching the coordinate axis. ஒன்றும் இல்லைங்க, கோஆர்டினேட் ஆக்சிஸ்னால் எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் வரீங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். ராடு வந்து லென்த்து வந்து 1.2 மீட்டரில் இருக்குது. அது வந்து கோஆர்டினேட் ஆக்சிஸை டச் ஆகிருக்கு. அந்த கோஆர்டினேட் ஆக்சிஸில் எங்கே வேணாலும் டச் ஆகிருக்கும். இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், எங்கே வேணாலும் டச் ஆகிருக்கலாம். இப்போது the locus of point P, ஒரு பாயிண்ட் பின்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? அந்த ராடில் பாயிண்ட் பின்னு நான் எடுத்துக்கிறேன். On rod which is 0.3 meter from the end in contact with x axis. X ஆக்சிஸ்லேருந்து பார்க்கும்போது எக்ஸ் ஆக்சிஸ்னு ஒரு விஷயம் கொடுத்தாங்க. X axis is an ellipse அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கலாம், நல்லா கேட்டுக்கோங்க. ராடு வந்து இங்கே இருக்குன்னு நான் வச்சுக்கிறேன். எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் சரி இங்கே வச்சிங்க அப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். பாயிண்ட் பி இங்கே எடுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. Point P on a rod which is the 0.3 meter from the end in contact. இந்த எண்டிலிருந்து பார்க்கும்போது 0.3 மீட்டர். இந்த ராடோட ஃபுல் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 1.2 மீட்டர். அப்போது இது 0.3னா மீதி எவ்வளோவா இருக்கும்? 0.9. 0.9 + 0.3 1.2 அந்த மாதிரி கணக்கு. சரிங்களா? சார் எப்படி சார் இங்கே பாயிண்ட் எடுத்தீங்க? நீங்கள் பாட்டுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து எங்கே வேணாலும் பாயிண்ட் எடுத்துக்கலாம், மூவபிள் பாயிண்ட் தான். சரிங்களா? இப்போது எலிப்ஸ் வந்து எக்ஸ் ஆக்சிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. கோஆர்டினேட் ஆக்சிஸில் ராடு டச் ஆகிருக்குது. அது எங்கே வேணாலும் டச் ஆகிக்கலாம். எல்லா இடத்துலையும் டச் ஆகி டச் ஆகி ஒரு எலிப்ஸ் கிரியேட் ஆகும். ஒரு எலிப்ஸ் கிரியேட் ஆகும். அந்த எலிப்ஸோட எசென்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ எலிப்ஸ் என்ன ஆக்சிஸ்னு அவங்க சொல்லிட்டான். எக்ஸ் ஆக்சிஸ்ன்னு ஒரு க்ளூ கொடுத்துருக்குறான். நம்ம இந்த குவாட்ரண்ட்டில் இருக்கிற மாதிரியே ராடை வந்து டச் ஆகிற மாதிரி வச்சுட்டோம். சரிங்களா? அப்போ எண்டிலேருந்து பார்க்கும்போது 0.3 மீட்டர் அவன் கொடுத்துருக்கான். அதை வச்சு நம்ம போட்டோம். ஃபுல் ராடோட லென்த்து 1.2 மீட்டர் நம்ம போட்டுட்டோம். 0.9ங்கிறது நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், மீதி வந்து கால்குலேட் பண்ணி போட்டுக்கிட்டோம். இப்போது நான் இங்கே வந்து ஒரு ஆக்சஸ் வரைகிறேன். சரிங்களா? நமக்கு தெரியும் ஏன் இந்த ஆக்சஸ் வரைகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இது வந்து ஒரு ரெக்டாங்கிள். ஸோ இது எக்ஸு, இது x, opposite sides are equal. இது ஒய், இது ஒய் அப்படி எடுத்துக்கிறேன். இங்கே ஒரு ஆங்கிள் எடுத்து மேக் பண்ணுறேன் தீட்டா, இங்கே ஒரு ஆங்கிள் மேக் பண்ணுறேன் தீட்டா. இது எதுக்கு சார் பண்ணுறீங்க? நான் எனக்கு வந்து எலிப்ஸ் ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான். எலிப்ஸ் ஈக்குவேஷன் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும்னு.
X square by a square plus y square by b square equal to 1 இந்த ஃபார்முக்கு வரணும். அதுக்காக தான். அதுக்காக நான் இந்த மாதிரிலாம் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கிறேன். இது ஏபின்னு பேர் கொடுத்துக்கிறேன், இது சின்னு பேர் கொடுத்துக்கிறேன், இது ஓன் பேர் கொடுத்துக்கிறேன், டின்னு பேர் கொடுத்துக்கிறேன், ஏதோ ஒரு பேர் கொடுங்க. இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கிறேன், ஏசிபி. இந்த ட்ரையாங்கிளில் காஸ் தீட்டா எடுக்கிறேன். ட்ரையாங்கிள் ஏசிபியில் காஸ் தீட்டா எடுக்கிறேன். ஏன் sir cos theta? Adjacent by hypotenuse, adjacent by hypotenuse. Cos தீட்டாவோட formula என்ன? Adjacent by hypotenuse. நீங்களே பாருங்கள், அட்ஜசன்ட்லேயும் ஹைபாட்னியூஸ் இதான ஆப்போசிட்டு, தீட்டாக்கு ஆப்போசிட் தானே ஆப்போசிட்டு. இது அட்ஜசன்ட், அட்ஜசன்ட்டு ஹைபாட்னியூஸ். அப்போ அட்ஜசன்ட் என்னது? X divide by 0.9, இது காஸ் தீட்டா. ஓகேவா? அடுத்தது அட்ஜசன்ட் ஹைபாட்னியூஸ் இருக்கனால தான் நான் காஸ் தீட்டா எடுத்தேன். அடுத்து பாருங்கள், ஆப்போசிட்டில் ஒய் இருக்குது, ஹைபாட்னியூஸில் 0.3 இருக்குது, அதனால சைன் தீட்டா இந்த ட்ரையாங்கிளில். அப்போ இந்த ட்ரையாங்கிள் பேர் என்ன? ட்ரையாங்கிள் பிடிபி. இந்த ட்ரையாங்கிளில் sine theta is equal to opposite by hypotenuse. அப்போ sine theta is equal to opposite by hypotenuse அப்படிங்கிறது என்ன? ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டாக்கு opposite y, y divide by 0.3. முடிஞ்சு போச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணலாம்? சைன் தீட்டா காஸ் தீட்டா அப்படின்னா நமக்கு இந்த ஃபார்மேட் வரணும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இப்படி பண்ணிக்கலாம் பாருங்கள். Sine square theta, sorry, cos square theta plus sine square theta equal to 1ன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது நமக்கு, கரெக்டாக? ஸோ இந்த ஃபார்முலாவை போட்டுக்கோங்க. இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா காஸ் தீட்டாவோட ஃபார்முலா என்ன இது? அப்போ எக்ஸ் காஸ் தீட்டாவோட ஆன்சர் 0.9. ஓகேவா? அப்போ ஸ்கொயரில் இருக்கனால ஸ்கொயர் 0.9 ஸ்கொயர். ஓகே தானே? ஸ்கொயரில் இருக்குது. சைன் ஸ்கொயர் வந்து அதே மாதிரி y square divide by 0.3 whole square equal to 1. பாருங்கள், எலிப்ஸ் ஈக்குவேஷன் வந்துருச்சு. இப்போ இதை வச்சு எசென்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போ ஏ ஸ்கொயர், இதுதானே ஏ ஸ்கொயர். இங்கே பாருங்கள், எலிப்ஸ் ஈக்குவேஷன் ஏ ஸ்கொயருக்கு நேரம் என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர் is equal to என்னது? 0 பாயிண்ட் இது இதை ஸ்கொயர் பண்ணுங்கள், 0.81. பி ஸ்கொயர் என்னது? 0 பாயிண்ட் என்னது? 3 ஸ்கொயரை ஸ்கொயர் பண்ணால் 0.09. ஓகேவா? இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் வந்துருச்சு. இப்போ எலிப்ஸோட சாரி எசென்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கணும். எசென்ட்ரிசிட்டி எப்படி கண்டுபிடிப்பேன்? இ is equal to எலிப்ஸோட eccentricity formula 1 minus b square by a square. இதுதான் வந்து ஃபார்முலா. ஸோ அப்போ E is equal to root of 1 minus b square என்னது? 0.09 நினைக்கிறேன். பார்க்குறேன், ஒரு நிமிஷம் கோச்சுக்காதீங்க. 0.09, இது வந்து 0.81. ஸோ 0.09 0.81. நீங்களே பாருங்கள், பாயிண்ட் ரெண்டு புள்ளி தள்ளி, ரெண்டு புள்ளி தள்ளி தானே ரெண்டுக்குமே இருக்குது. அப்போ பாயிண்ட் கேன்சல். அப்போது நீங்கள் டேரெக்டாகவே இந்த 9 81 கேன்சல் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். 1 மைனஸ் 9 81 9 டேபிளில் கேன்சல் பண்ணால் 9 டேபிளில் 1, 81 டேபிளில் 9, 9 9 சார் 81, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அப்போ 1 by 9 E is equal to 9 ones are 9, LCM எடுத்தா 9 minus 1 8 by 9.
ஓகேவா? இப்போது இது ரூட் எடுத்தால் மேலே 8-ஐ ரூட் எடுக்க முடியுமா? முடியாது. 4 இன்ட்டு 2ன்னு பிரிச்சுக்கலாம். அப்போ 4 இன்ட்டு 2ன்னு பிரித்தா 2 ரூட் 2ன்னு எழுதலாமா? ரூட் 9-ஐ எப்படி எழுதலாம்? 3ன்னு எழுதலாம். புரிஞ்சுதா? அதாவது ரூட் 8ன்னு இருக்குன்னா ரூட் 4 இன்ட்டு 2ன்னு பிரிக்கலாம். ரூட் எடுக்க முடியாதுல்ல, அதனால. அப்போ ரூட் 4-ஐ நம்ம எப்படி எழுதலாம்? 2ன்னு எழுதலாம். ரூட் எடுக்க முடியாதுன்னா 2 அப்படியே வச்சுக்கலாம். அப்போ 2 ரூட் 2 அப்படி தான் இருந்துச்சு. ரூட் 9க்கு ரூட் இருக்குது, அதனால் 3. இதுதான் நம்மளுடைய எசென்ட்ரிசிட்டி. ஸோ இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ராடு வச்சுருக்காங்க. அந்த ராடில் வந்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு எசென்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்க சொன்னாங்க. இதுதான் ஆன்சர். இப்படி சிம்பிளான மெத்தடில் போட்டுருங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு சம் பார்த்தோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு இன்னொரு சம் பார்த்துருவோம். சீக்கிரம் முடிக்கணும் இல்லையா? Find the equation of circle 5.1. கண்டிப்பாக இந்த சம்மும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஈக்குவேஷன் ஆஃப் சர்க்கிள் கண்டுபிடிக்கணும். ஈக்குவேஷன் ஆஃப் சர்க்கிள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஃபார்முலா இருக்குது. X square plus y square plus 2gx plus 2fy plus c equal to 0. இந்த மாதிரி ஃபார்முலா இருக்குது. பட் நான் இதை யூஸ் பண்ண போகிறதில்ல இந்த சம்முக்கு. ஏன்னா இந்த சம்முக்கு நல்லா பாருங்கள், அவன் கொடுத்துருக்க பாயிண்ட்லாம் நான் மேக் பண்ணுறேன். 1, 0, இன்னொன்று -1, 0, இன்னொன்று 0, 1. இது வேண்டாம், அவன் கொடுக்கல. சரிங்களா? அவன் கொடுக்கல. அதனால் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு மூணு பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் எந்த அப்போ ஆட்டோமேட்டிக்காக சென்டர் என்னவாக இருக்கும்? சென்டர் வந்து 0, 0. சென்டரை வந்து ஹெச் கமா கே தான் வைப்பாங்க. அப்படி வச்சுக்கலாம். இப்போது நல்லா பாருங்கள், இந்த டிஸ்டன்ஸ் 1 தானே? இங்கே 1 இருந்தால் இந்த டிஸ்டன்ஸ் 1 தானே? அதே மாதிரி இங்கேயும் 1, இங்கேயும் 1. அப்போது இது ரேடியஸ் தானே? அப்போ ரேடியஸும் இருக்குது, ஹெச்கேவும் இருக்குன்னா நமக்கு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா என்னது? X minus h whole square plus y minus k whole square equal to r square. முடிஞ்சு. ஹெச் கமா கே என்னது? ஹெச் கமா கே வந்து 0, 0. ரேடியஸ் என்னது? 1. நீங்களே பாருங்கள். அப்போ ஹெச்சுக்கும் கேக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மட்டும்தான் வரும். கரெக்டாக? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும்தான் வரும். இங்கே கே 0 ஆச்சுன்னா ஒய் ஸ்கொயர் மட்டும்தான் வரும். ஆர் ஸ்கொயர் போல் 1 போட்டால் 1. ஸோ இதுதான் நம்மளுடைய ஆன்சர். சார், 5 மார்க் கொடுத்துருவாங்களா சார்? இவ்வளோ தான் இருக்குது, என்ன சார் பண்ணுறது? இந்த மெத்தடில் போட்டாலும் 5 மார்க் கொடுத்துருவாங்க. உடனே சொல்லுங்கள், ராம் மேக்ஸ் பார்த்து விட்டு அடிச்சிட்டாரு. யார் வேணாலும், யார் எந்த மெத்தட் வேணாலும் போடலாம்ப்பா. சரிங்களா? இன்னொரு மெத்தட் இருக்குது. X square plus y square plus 2gx plus 2fy plus, sorry, 2gx plus 2fy plus c is equal to 0ன்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்குது, ஜென்ரல் ஈக்குவேஷன். அந்த ஈக்குவேஷனில் இந்த மூணு புள்ளியும் தூக்கி போட்டால் மூணு ஈக்குவேஷன் வரும். அந்த மூணு ஈக்குவேஷனையும் சைமில்டேனியஸ் ஈக்குவேஷன் பண்ணால் நமக்கு ஜிஎஃப்சி கிடைக்கும். அதை தூக்கி திரும்பவும் மெயின் ஈக்குவேஷனில் போட்டால், ஜென்ரல் ஈக்குவேஷனில் போட்டால் நமக்கு இந்த ஈக்குவேஷன் வரும். அதை சுற்றி வளைச்சு ரெண்டு பக்கம் போடுறதும் ஒன்று தான், இது ஒன்று தான். இந்த சம் மட்டும் தான் இந்த டைப்பில் போட முடியும். இன்னொரு சம் எக்ஸாம்பிள் இருக்குது, அப்படி போடக்கூடாது. சரிங்களா? இந்த பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும் தம்பிங்களா. ஸோ கண்டிப்பாக இந்த மூணு 5 மார்க்கும் இன்றைக்கி உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால கொஞ்சம் எலாபரேட்டாக நான் நடத்திட்டேன். தயவு செய்து எனக்கு இன்றைக்கி எல்லாருமே வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வந்து அனுப்பணும். பேராமெட்ரிக் ஃபார்ம், நான் பேராமெட்ரிக் ஃபார்மாக பிளேன் ஈக்குவேஷன் 6.7க்கு மூணு ஃபார்முலா எழுதணும். இந்த மூணு சம்மும் எனக்கு போட்டு காட்டணும். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி இங்கே ஃபார்முலா எழுதுறீங்களான்னு பார்க்கலாம். எப்படி ஃபார்முலா சொன்னேன்? 1.2 vector, 2.1 vector, 3 points, இப்படி தான் ஹெட்டிங் போடணும். நான் ஷார்ட்கட்டில் சொன்ன மாதிரியே போடுங்க, கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் ஆக முடியும்.